Padma Bhushan Shri Nandamuri Balakrishna, कला फिल्म अभिनय। श्री विनोद कुमार धाम, विज्ञान एवं इंजीनियरिंग। श्री सुशील कुमार मोदी, मरणोपरांत लोक कार्य, उनकी पत्नी श्रीमती जैसी सुशील मोदी।
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வழங்கும் விழாவானது நடைபெற்று வருகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருது வழங்கும் விழாவானது நடைபெற்று வருகிறது.
श्री शेखर कपूर, कला फिल्म निर्माण।
அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, பத்ம விபூஷன் பத்மபூஷன் விருது வந்து பாலகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாலகிருஷ்ணாவிற்கு, நந்தமுரி பாலகிருஷ்ணாவிற்கு. இது போல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அந்த பத்ம விருதுகளானது கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூன்று பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும், பத்தொன்பது பேருக்கு பத்ம பூஷன் விருதுகளும், ஏழு பேருக்கு பத்ம விபூஷன் விருதுகளும் வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு.
श्री एस ajith kumar, कला फिल्म।
இதுல வந்து அஹ், கலை, அறிவியல், அதே போல சமூகம் சார்ந்த வேலை செய்தவர்கள், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்கள், மருத்துவம் உள்ளிட்ட பலரும் வந்து அஹ், இந்த இந்த பட்டியல் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. அதுல குறிப்பிட்டு அஹ், தமிழ்நாட்டிலிருந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த முறை.
श्री पंकज आर पटेल, व्यापार एवं उद्योग।
Shri doctor Jose Chacko Periyappuram, चिकित्सा cardiology. Doctor A Surya Prakash, साहित्य एवं शिक्षा। श्री श्रीजेश पी आर, खेल हॉकी।
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வழங்கும் விழாவானது நடைபெற்று வருகிறது. இதில் நடிகர் அஜித்குமாருக்கு பத்ம பூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது.
श्री पंकज केशुभाई उधास, मरणोपरांत कला गायन, उनकी पत्नी श्रीमती फरीदा पंकज उधास।
விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, பத்ம விருதுகள் வழங்கும் விழாவானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வழங்கும் விழாவானது நடைபெற்று வருகிறது. நூற்று பதிமூன்று பேர் பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வாகி இருக்கின்றனர். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த பதிமூன்று பேர் பத்ம விருதுக்கு தேர்வாகியுள்ளனர். நடிகர் அஜித்குமாருக்கு பத்ம பூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
पद्मश्री।
நூற்றி பதிமூன்று பேருக்கு இந்த பத்ம விருதுகளானது இந்த முறை அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. தற்போது தமிழ்நாட்டை சார்ந்த நடிகர் ajith அவர்களுக்கு அந்த பத்ம பூஷன் விருதானது வந்து தற்போது வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்த்திருந்தோம். அதே போல தமிழ்நாட்டை சார்ந்த கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு அந்த விருதானது வந்து தற்போது வழங்கப்பட இருக்கிறது. அதே போல கேரள மாநிலத்தை சார்ந்த ஹாக்கியினுடைய மிக முக்கியமான ஒரு கோல் கீப்பராக இருந்த பி ஆர் ஸ்ரீஜித் அவருக்கும் வந்து இந்த முறை வந்து பத்மா விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு தொழில் நிறுவனமான நல்லி குப்புசாமி அவர்களுக்கும் வந்து இந்த முறை அவருக்கு அந்த விருதானது வந்து வழங்கப்பட இருக்கிறது. அதே போல சோபனா அவர்களுக்கும் நடன துறையில் வந்து கலைத்துறையில் தொடர்ச்சியாக வந்து புகழ்பெற்றிருக்கக்கூடிய சோபனா அவர்களுக்கும் வந்து இந்த முறை வந்த விருதுகளானது வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகாக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புன்னே சொல்லலாம். அஜித்குமார் அவர்களுக்கு வந்து கடந்த ஜனவரி மாதம் இந்த விருது வழங்கப்பட போகிறது அப்படிங்கிற அறிவிப்பு வந்ததன் தொடர்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சிக்கு குறிப்பிட்ட ajith ரசிகர்கள் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார்கள்.
महामहिम लेखा पद्मनभा, योग।
அந்த நிகழ்வானது தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதே போல பல்வேறு மாநிலங்கள், அதே போல குறிப்பிட்டு அமெரிக்கா, சீனா, அதே போல ஜப்பான் நாட்டை சார்ந்த மிக முக்கியமான அறிஞர்களுக்கும் வந்து இந்த முறை மத்திய அரசு இந்த பத்மா விருதுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல கலைத்துறையில் பல்வேறு பிரிவுகள், அதாவது பழங்குடி மக்களுடைய கலையில் சார்ந்த அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் வந்து இந்த முறை இந்த பத்மா விருதுகளானது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
डॉक्टर के ओमनकुट्टी अम्मा, कला गायन।
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.
Shri Pankaj R Patel.